அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வைத்திலிங்கம் தவெகவை விடுத்து திமுகவில் இணைய காரணம் என்ன? ஓபிஎஸ் அணியின் தளபதியாக விளங்கியவர் வைத்திலிங்கம். அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் நீக்கப்பட்ட போது ஓபிஎஸ் கையை பிடித்து அழைத்துச் சென்றவர் வைத்திலிங்கம் மற்றும் மனோஜ் பாண்டியன். இருவரும் ஓபிஎஸ்ஸினுடைய இருவரும் துருவங்களாக இருந்து செயல்பட்டவர்கள். ஆனால் ஓபிஎஸ்ஸின் தொடர் அமைதி, அவரது கட்சி அறிவிப்பில் ஏற்பட்ட தாமதம், அடுத்த கட்டத்திற்கு அவர் கட்சியை எடுத்துச் செல்லாதது போன்ற குறைபாடுகளால் ஓபிஎஸோடு பயணித்த புகழேந்தி, ஜேசிடி பிரபாகர், கூப்பா கிருஷ்ணன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக அவரிடமிருந்து வெளியேறினார்கள். அதன் பின்பு தேர்தல் நெருங்கிவிட்டது அறிந்தும் கூட ஓபிஎஸ் எந்தவிதமான முயற்சியையும் மேற்கொள்ளாமல் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ள முயற்சிகளை மேற்கொண்டாரே தவிர கட்சியை வளர்க்க அவர் எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. இதனால் மனோஜ் பாண்டியனும் திமுகவில் இணைந்தார். அவரோடு தொடர்ந்து பயணித்து வந்த வைத்திலிங்கம் மட்டுமே அவருக்கு ஆதரவாக இருந்து வந்தார். இன்று அவரும் தனது ஒரத்தநாடு சட்டப்பேரவை பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் ஐக்கியமாகியுள்ளார். மேலும் வைத்திலிங்கம் அவர்கள் சில நாட்களுக்கு முன்பாக தவெகவில் இணைய உள்ளார் என்ற செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. ஆனால் வைத்திலிங்கம் நான் தவெகவில் இணையவில்லை என அப்பொழுதே மறுப்பு தெரிவித்திருந்தார். வைத்திலிங்கம் எதனால் தவெகவில் இணையவில்லை என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. ஏனெனில் அதிமுகவில் மிகப்பெரிய தலைவராக இருந்த செங்கோட்டையன், ஜேசிடி பிரபாகர் போன்றவர்கள் தவெகவில் இணைந்தார்கள். அவர்கள் கூறிய காரணம், நாங்கள் ஆரம்பத்திலிருந்து திமுக எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்தவர்கள், தற்பொழுது திமுகவில் இணைந்தால் அது கொள்கைக்கு எதிராக இருக்கும், எனவேதான் தவெகவில் இணைந்தோம் என பதிலளித்திருந்தார்கள். இதே போன்றுதான் வைத்திலிங்கத்தை தவெகவில் இணைக்க பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது. ஆனால் வைத்திலிங்கம் இணைய மறுப்பு தெரிவித்ததற்கு காரணம், விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதியவர், அவரை நம்பி நமது அரசியல் எதிர்காலத்தை தொலைத்துக் கொள்ள வேண்டாம் என்ற எண்ணத்தில் தான் அவர் இணையவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. அவருக்கு தேவை ஒரு நிலையான அரசியல் எதிர்காலம். நமது அரசியல் முடிந்துவிட்டது, நமக்கு பின்பு நமது மகனுக்காவது ஒரு நிலையான அரசியல் எதிர்காலம் வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் திமுகவில் இணைந்து விட்டார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. 2001, 2006, 2011, 2016 காலகட்டங்களில் ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக செயல்பட்டவர். மேலும் அதிமுகவினுடைய ஐவர் அணியில் முக்கிய தலைவராக வலம் வந்தவர். டெல்டா பகுதியின் தளபதியாக விளங்கியவர். சசிகலாவுக்கு நெருக்கமாக இருந்தவர். இப்படி பல்வேறு பிம்பங்களை கொண்ட வைத்திலிங்கம் அனைத்தையும் உடைத்துவிட்டு தற்பொழுது திமுகவில் இணைந்துள்ளார். இவர் திமுகவில் இணைவதற்கு முன்பாகவே திமுகவோடு பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும், வரும் தேர்தலில் ஒரத்தநாடு தொகுதியில் தனக்கு சீட் வழங்க வேண்டும், ஒருவேளை எனக்கு வழங்கவில்லை என்றாலும் கூட எனது மகனுக்கு வழங்க வேண்டும், ஒருவேளை எனக்கு வழங்கினால் திமுக அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற பல்வேறு விதமான நிபந்தனைகளை விதித்திருப்பதாக கூறப்பட்டு வருகிறது.
ஏற்கனவே டெல்டா பகுதிகளில் திமுக வலிமையாகத்தான் இருந்து வருகிறது. இப்பொழுது வைத்திலிங்கமும் திமுகவில் இணைந்திருப்பது திமுகவிற்கு டெல்டாவில் மிகப்பெரிய பலமாக மாறும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. டெல்டா பகுதியில் அதிமுகவின் தலைவர்களாக இருந்த காமராஜ், OS Maniyan போன்றோர்களை விட வைத்தியலிங்கத்திற்குத்தான் அதிக செல்வாக்கு இருந்தது. தற்பொழுது அவர் திமுகவில் இணைந்திருப்பது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் அதிமுகவில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் தொடர்ச்சியாக திமுகவிலும் தவெகவிலும் இணைந்து வருவது அதிமுகவினுடைய கூடாரத்தையே காலி செய்துள்ளது. வைத்திலிங்கம் அவர்கள் அவசரப்பட்டு விட்டார். எம்ஜிஆர் அவர்களால் கட்டிக்காக்கப்பட்ட இயக்கத்தை சிறப்பாக வழிநடத்தியவர் செல்வி ஜெயலலிதா. இருவருமே திமுக எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்தவர்கள். இப்படி அதிமுகவில் இருந்து கொண்டு திமுகவை எதிர்த்த வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக திமுகவில் இணைந்து வருவதை என்னால் ஏற்க முடியவில்லை. எனது இறுதிக்காலம் உள்ளவரை திமுக ஒரு தீய சக்தி தான். இதை நான் கூறவில்லை, எம்ஜிஆர் ஜெயலலிதா கூறியதை தற்பொழுது நானும் கூறுகிறேன் என சசிகலா கூறியுள்ளார். நன்றி.